வணக்கம் அனைத்து உறவுகளுக்கும். நாங்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றோம். நீங்களும் நலமாக இருப்பீர்கள்னு நம்புகிறோம். இப்போ பார்ப்பீங்கன்னு சொன்னால் வேலையால் வந்து நாங்கள் இப்போ சமையலைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இப்போ மதியம் வேலையால் வந்து என்ன பார்க்குறீங்கன்னு சொன்னால் இஸ் கரோலா. நாங்கள் நான் சொன்னோம் தானே, எங்கட வீடியோ பார்க்குறாக்கள் முக்கியமாக இந்த கரோலா மூன்று வேணுன்னா நான் நேற்று ஒன்று செய்த காட்டிட்டோம். இப்போ ஒரு கரோலா வெட்டி நாங்கள் கோவாக்குள்ள போட்டு வறுக்க போகிறோம், வறுக்க போகிறோம். அதான் இது மலிவாக வேணும்னு உங்களுக்கு எல்லாருக்கும் சொன்னாங்க. அதுதான் இப்போ சொல்கிறேன். அடுத்தது மீன் கறி. இதை பார்ப்பீங்கன்னா இது மீன் பொரியல். சூட மீனும் பொராத்தாவும் கலந்து நாங்கள் பொரிக்க போகிறோம். இதை ஒரு நல்ல ஒரு புட்டு ஒன்று சமைச்சா தரமாக வெட்டலாம். அதோட இது என்னத்துக்கு? குழம்புக்கு.
குழம்பு பிரட்டியில் வச்சு.
இது பிராட்டி குழம்பு. அரைச்ச கறி இல்லையே?
அரைச்ச கறிக்கு தாங்க.
அரைச்ச கறிக்கு மங்கால எடுத்து வச்சிருக்கோம். இன்றைக்கு அரைச்ச கறி, தூள் குழம்பு. என்ற எனக்கு தூள் குழம்பு விருப்பம்.
எல்லாம் மிஷின்ல வெட்டினாலும் அப்படியே
இது மிஷின்லேயே அடிச்சது எங்களோட மிஷின். நீங்கள் இந்த மிஷின் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வெங்காயம் எல்லாம் அடிக்கலாம். இது என்ன?
வேலையால வந்து பண்ணி முடிச்சுட்டு நிக்கிறோம்.
இது வந்து
எல்லாரும் வேலைக்கு போய் தான் எல்லாரும் சமைக்கிறோம்.
ஓ, இப்போ வந்த
எங்களோட வேலையை தான் காணொலியாக நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு மதிய உணவை தான் நீங்கள் பார்க்க போறீங்க.
நாங்கள் எங்கட வீடியோ செய்து போட்டு நாங்கள் எங்கட வீடியோவே பார்க்கறதுலயே இப்ப நேரம் போகுது எங்களுக்கு. அவ்வளவு ஒரு சந்தோஷம் என்ன. இது என்னன்னு சொன்னா மிஷின்ல போட்டு வெட்டல, இது கயிறு தானே. அப்ப அடிச்சால் அது எப்படி வராது, அதுக்காண்டி வெட்டுறோம். சிலது அடிக்கக்கூடியதை அடிக்கலாம். நாங்கள்
மிஷின்ல ரெண்டு விட்டா அந்த கயர் கயர்
கூட கயிறு மண்டை.
இது வந்து அம்மா சொன்னவ இது காட்டு வருத்தங்களுக்கு எல்லாம் நல்லதாம்.
கார் சுவர் சுவருக்கு.
நேற்று நான் சொன்னேன் தானே, அம்மா சொன்னாங்க காட்டு வருத்தம் ஸ்ரீலங்கால இருக்குது. அம்மா என்ன ஸ்ரீலங்கால நீங்க எங்களோட காணொலி பார்க்குறவங்களா இருந்தால் நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. நான் இருக்கா அம்மா சொன்னவ ஸ்ரீலங்கால.
இது வந்து குருத்தெடுத்து சலாட்டும் போடுறாங்க. இது பச்சையா சாப்பிடலாம். இங்க பாப்பீங்கன்னா இப்ப நான் பச்சையா சாப்பிட காட்டும்.
சாப்பிடலாம் என்ன. கொஞ்சம் கயர்.
ஆக கயிறு இல்லை.
இதுக்குதான் நான் கோவா சேர்க்கிறேன். நீங்கள் கோவா சேர்த்து வறுத்து போட்டு சொல்லுங்க.
அதை விட மலிவு. இது மலிவு.
எங்கட இதைத்தான் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். நாங்கள் இன்றைக்கு சமைக்கிறது தான் பதிவு செய்யறோம்.
என்னடா அஞ்சாறு கறி என்னன்னா இது மலிவான மரக்கறியில வேண்டி சமைக்கிறது தான். நாங்க அதுக்கண்டு வேண்டது இல்லை.
இப்ப நேரம் வந்துட்டுது.
ஓ.
நான் அடுப்பு போக போறேன்.
ஓகே, இப்போ சிறிது நேரம் கழிச்சு நாங்க சமைக்க பார்ப்போம். ஓகே.
இப்போ நான் அரைச்ச குழம்பு, ராத்த மீன் அரைச்ச குழம்புக்கு இந்த உள்ளி போட்டிருக்கிறேன் பாருங்கோ. 4 உள்ளி போட்டேன் நான். செத்தலையும் கணக்க செத்தலை இல்லை, 2 செத்தல் தான் உரை.
அப்போ நாங்கள் எல்லாம் தூள் தான் இங்கே. அப்போ தூள் திரித்து வச்சிருக்கிறோம். இப்படி இந்த கரண்டியாக நான் 3 கரண்டி போடுறேன். நான் நல்ல சீரகம் சாப்பிட்டா நல்லது தானே. அப்போ 3 கரண்டி. இவை எங்களோட பிள்ளைகளுக்கு நல்ல விருப்பம் சீரகம் கறி என்று சொன்னான். மிளகும் தேவையான அளவு போடணும். அரை கரண்டி காணும். மற்றது மல்லித்தூள். மல்லித்தூள் ஒரு கரண்டி காணும். ஏண்டா சீரகம் தான் சாப்பிடணும் எனக்கு. அப்போ அதுக்காண்டி மல்லித்தூள் கொஞ்சம் போட்டிருக்கு. அப்போ இனி இதை தண்ணி விட்டு அடிக்க வேணும். தண்ணி விடாமல் அடிக்க, தண்ணி விட்டுட்டு வெங்காயம் போடணும். உள்ளி போட்டுட்டேன் தானே, கொஞ்சம் இஞ்சி போடலாம். வெங்காயம் நாளாக்கி போட்டு போட்டு அது இந்த பொள்ளத்தோரையெல்லாம் அடிக்க போகிறோம். அப்போ அதை அடிச்சுட்டோம் டக்குன்ட்டு. வெங்காயம் கூட போட்டால் நல்லா இருக்கும் சரி கறி. இப்போ நாங்கள் அடிப்போம். லைட் ஆன் பண்ணிட்டு இப்போ நாங்கள் இங்கே பாருங்கோ, இதெல்லாம் அடிக்கப்போம். இது நல்லா சுவாம என்ன சும்மா கிரைண்டர் எடுத்து வச்சு கழுவி கொண்டு நிற்க வேணும். அது இதுண்டா டக்குண்டு இப்படி அடிச்சாச்சு. கறி வைக்க நல்லா ஈஸியாக இருக்கு. மஞ்சள் முதல்ல போட்டுட்டேன். மஞ்சள் போட்டுத்தான் உப்பும் போட்டு அவிய விட்டுருக்கு மீனை. அப்போ அவிஞ்சதுக்கு பிறகுதான் இந்த அடிச்சது எல்லாத்தையும் ஊற்றப்போம். நோ நோ அது கீழே நோ அடிக்கும் அடிக்கும். அது மேலே அடிபட்டுட்டு கீழே போய் அடிக்கும். தண்ணி கொஞ்சம் சேர்ப்போம், உருக்கமாக இருக்கு.
வெந்தயம் கொஞ்சம் சேர்க்கட்டும்.
ஆ.
வெந்தயம்.
வதங்கட்டும் நல்லா வெங்காயம் பார். மீன் குழம்பு, தூள் குழம்பும் வைக்க போகிறோம். அப்போ அங்கால வதங்கி கொண்டு. பார்த்தீங்களோ எப்படி அடிச்சிட்டு வந்து நல்ல வடிவாக அடிச்சிட்டு இனி நாங்கள் மீன் கறிக்குள்ளே சேர்ப்போம். மீன் அவிய விட்டுறோம் தானே, சேர்க்க போகிறோம். சேர்க்க போய் பார்ப்போம். பார்த்தீங்க, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வரைக்கி நான் வதக்கிட்டேன். அப்போ இந்த வர இந்த கரோலா வர அப்போ இதையும் போட்டு தாளித்து போட்டு வறுக்கிறதானே. பூவாவையும் போட்டு இஞ்சால தூள் குழம்புக்கும் இஞ்சால ரெடி ஆகி கொண்டிருக்கு. சமையல் கஷ்டம் இல்லை. டக்கு டக்குண்டு செய்துட்டுட்டு அடுப்பு ரெண்டு ஒன்று இருந்தால் கடை கடண்டு வச்சு விட வேண்டியதான். அவிஞ்சிடும் டக்குண்டு. கோவா அடித்தது இது பெருசாக வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு அரை கரண்டி காணும் உப்பு சேர்த்துட்டு மஞ்சளையும் போட்டு உப்பையும் சேர்த்து கழுவ கிளறிட்டு இந்த கழுவின தண்ணியிலே அது அவி மஞ்சளும் கொஞ்சம் போடணும். போட்டால் நல்ல. இதை இனி மூடி வச்சுடுவோம். வச்சு விட்ருக்கு தானே. உள்ளி எடுத்துட்டு வாங்க, உள்ளி. இதை இப்படியே கொஞ்சத்துக்கு மூடி வச்சுக்குவோம். அதை அவியட்டும். இது இஞ்சால வதங்கிட்டுது. உள்ளியையும் உள்ளி இஞ்சி எல்லாம் போட்டுட்டு மீன் குழம்பு.
வதங்கட்டும். மீன் கறிக்கு வெந்தயம் போட்டால் தான் நல்லா இருக்கும். காணும் காணும். ஜலைவர் நிற்கிறார், அதான் கணக்கோ காணுமோடு கேட்கிறார். காணும். அப்போ தாளிச்சாச்சு. இனி தக்காளி பேஸ்ட்டையும் போட்டு கொஞ்சம் வெந்தயம் வதங்கட்டும். வதங்கினா அப்புறம் இது மீன் இஞ்சால பாருங்க, மீன் அவிஞ்சிட்டு உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டுறோம் தானே பார்த்தீங்களா? அப்போ இந்த அரைச்ச இந்த இதை போட வேண்டியதா மீன் கறிக்கு. மீன் கறிக்கு ஒரு கரண்டி தாங்க. அப்போ அது மீன் கறி அரைச்ச கறி சுவமாக வைக்கலாமே. சின்ன கரண்டி தான். அப்போ இனி இது கொதிச்சு அவிஞ்சா சரி, அவ்வளோதானே. அரைச்ச கறின்ற வேலை. நாங்கள் பால் விடுறதுல தானே. இந்த உராத்த மீன் நல்லா இருக்கும். இந்த சீரகம் எல்லாம் அவிஞ்சா பிறகு இறக்க வேண்டிய. கொஞ்சம் கறிவேப்பிலையும் போட்டால் இந்த வாசமாக இருக்கும். இஞ்சால வறைய வீது இஞ்சால மீன் கறிக்கு ரெடியாகுது. இனி நாங்கள் வரை அவிஞ்சா பிறகு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த அரைச்ச குழம்புக்கு நான் பழப்புளி விடப்போம். பழப்புளி விட்டால் தான் அந்த சீரகத்தின் கயரை எடுக்கும். அப்போ கயறாமல் நல்லா இருக்கும்.
இஞ்சால மீன் குழம்புக்கும் கொஞ்சம் விட போகிறேன். சோஸ் விட்டதானே, கொஞ்சம் பழப்புளி விட்டால் தான் மீன் குழம்பு நல்லா இருக்கும். இந்த வரையா விஞ்சி ஒன்று இருக்குது. வரைய திருப்பி வைக்கல போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா அடுப்பும் இங்கே வேலை செய்கிறேன். அஞ்சு அடுப்பும் மூட்டிட்டேன். அப்போ தான் டக்குன்னு சமையல் முடியுமே குயிக்காக. இங்கே மீன் பொரிய விட்டுருக்கு. சின்ன ஆள் இப்போ டியூஷனுக்கு போக போகிறபடியா இவர் உண்டை மட்டும் போட்டுருவேன். நான் உண்டை போட்டு நீங்கள் போட்டுறேன். டக்குன்னு பொரியுமா மட்டுட்டு போட்டுவிட்டு போவேன். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வர அதுங்க ஒரு சொட்டு தண்ணி கூட விடையில கழுவின தண்ணியிலேயே கோவாவும் இந்த கரோலா இலையும் சேர்ந்து இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி நிக்கும். கொஞ்சம் தண்ணி வற்றும். நம்ம தேங்காய் பூ சேர்க்கறதுக்கு கொஞ்சம் தண்ணி வற்றினா தான் நல்லது. எவ்வளோ நிறைய இருந்தது பார்த்தீங்களா, கொஞ்சம் வத்தி அது அவிய வத்திடுவேன்.
இந்த அடுப்பு ஒரு முட்டை எடுத்தா உடைக்கலாம்.
முட்டை ரெடி ஆயிடுச்சு.
ஒரு முட்டை எடுத்தா அது அவிஞ்சு.
முட்டை ரெடி ஆயிடுச்சு, அதை எடுப்போம். இந்தாங்கோ அங்கே போட்டு இப்போ இது கொஞ்சம் மீன் குழம்பு கொஞ்சம் தேங்காய் பால் விட்டால் இல்லை இருக்கு. அதை எடுங்கோ.
சரி, தண்ணி எங்க கிடக்கு?
தண்ணியை கொதிக்க வச்சுட்டு தான் விடுவோம். கணக்க சேர்க்கிறேன் ஒரு கொஞ்சம். அரைச்ச குழம்பு எல்லாம் அவிஞ்சு வந்துட்டு ஒரு ரெண்டு செத்தில் போட்டுட்டேன். கூரைக்கு வைக்கல பார்ப்போம். நல்லா இருக்கு. கொஞ்சம் ரெண்டு ஒன்றை போட்டுக்கலாம், ரெண்டு சத்தில் போட்டு நல்லா இருக்கு. வரையும் ரெடி ஆயிட்டுது. தேங்காய் இப்போ போடுவோம். எங்கட தேங்காய்ப்பூ இப்படி தேங்காய்ப்பு தானே குளிருக்கு உறைஞ்சி. கிளறி விட்டால் சரி, வர ரெடி. ஓ, தேங்காய் பூ கிளற உடம்பு தண்ணி பார்த்தீங்களோ, நல்ல மருத்துவ குணம் மிக்க வரை ரெடியாகி விட்டது.
நாங்களும் எல்லா இதையும் மறக்கிறதா அவை அவிச்சு சாப்பிடுவோம். இந்திய நாட்டுக்காரன் இத்தாலிக்காரன் நாங்களும் வறையா வறுத்து விடுவோம்.
ஏ நாடு மடக்குள்ள தானே சாப்பிட்றோம். அதே மாதிரி எல்லாத்தையும் மறக்க முடியாது.
நான் எனக்கு வர வரத்தா தான் நான் விருப்பம்.
எனக்கு அறிஞனுக்கு கொஞ்சம் குழம்பு விட்டா சரி, இப்போ சாப்பாட்டை கொடுப்பேன். வரையும் கொஞ்சம் போட்டு டக்குனு.
ஓ பிள்ளைக்கு கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம்
கொஞ்சம் பொறுக்க முடியாது.
மீன் தான் பின்னால் டியூஷன் இப்போ போகிறாரா
வர கொஞ்சம்
வரை இங்கிலீஷ் கிளாஸுக்கு போகிறவர் போக போகிறார்.
நான் மீன் பொரியில பார்த்தது ஒரு மீன் போட்டது கரியன் அவியட்டும்.
மிளகா எடுத்துடுங்க.
சரி, நான் குழைச்சி கொண்டு
குழச்சி மடிவா முள் எடுத்து கொடுப்போம்.
மீன் பொரியில
மீன் பொரி பொரியுது பொரி ஒரு காப்பி ரேட் ஓடுங்க.
ஒரு கப்பிரேட் ஒன்று
ஆ
மூடி போகணுமே இல்லை என்ன கரைக்கணும்?
ஓ அங்கால சொரிச்சிடுங்க. அது சொரிஞ்சிருமா? நீங்கள் குழைக்க அது சொரிஞ்சிருமா? ஓகே, நாங்கள்
முட்டையும் சேர்த்து குழைக்கிறது.
முட்டை எப்படியும் கொடுங்க, எடுத்து சாப்பிடுவேன். இப்போ நாங்கள் இனி சமைச்ச பிறகு மேசைக்கு கொண்டு போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சமைச்சு முடிச்சிட்டேன். ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ சமைச்சேன் நான் என்ன 1 மணிக்கு தான் எல்லா வேலையெல்லாம் முடிஞ்சு வந்து எல்லாம் வீடு பண்ணிட்டு முடிட்டு 1 மணிக்கு தான் ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து 2 மணிக்கு சரியாக முடிஞ்சு. அது சின்னவர் சாப்பிட்டு டியூஷனுக்கும் போயிட்டேன். அவருக்கு இன்றைக்கு 11 மணிக்கு முடிஞ்சது. 12 மணிக்கு வீட்டை வந்து சாப்பிட்டு அவர் போயிட்டார். பெரிய ஆள் இப்போ வந்து நிற்கிறார். இது பாருங்கோ, நான் என்ன சமைச்சாண்டா வெள்ளை குத்தரிசி போட்டு நான் இன்றைக்கு நடுக பொன்னி சாப்பிட்றேன் என்னட்டு. அப்போ வந்து இங்கே முட்டை அவிச்சிருக்கு, இங்கே முட்டை அவிச்சிருக்குது.
சாப்பாட்டை போடு, சாப்பாட்டை போடு,
ஆ
சாப்பாடு.
முட்டை அவிச்சிருக்கிறேன். இங்கே அரைச்ச கறி வச்சிருக்கிறேன். ஒரு அத்தை மீனில் நல்லா அரைச்ச உரம். இது கரோலாவும் கோவாவும் போட்ட வர வறுத்துருக்கிறேன். இஞ்சால பார்த்தீங்கன்னா சூடு ஆறாமல் இருக்க மூடி வச்சு நான் அப்போ மீன் குழம்பு, ஒரு ஆத்த மீன் குழம்பு வச்சிருக்கு. நல்ல காரசாரமான குழம்பு. இது பிள்ளைகளுக்கும் எனக்கும் வந்து வச்சு நான் மத்தியானம் சாப்பிடுவான். மதியம் சாப்பிட்டா நல்லா இருக்கும். இந்த பார்த்தீங்களா என்ன சூடையும் இந்த மீன் ஒரு மீனும் பொரிச்சிருக்கு.
என்ன கீரைக்கு பதிலாக இன்றைக்கு பாரு, கீரை இல்லை.
ஆ?
கீரை இல்லை.
கீரை தான். இந்த கீரை எண்ணெயில் தான் கரோலாவும் கோவாவும் போட்டு வரேன்.
ஆ ஆ ஆ சரி.
மீன் குழம்புக்கு அந்த மாதிரி இருக்குமே, சாப்பிட்டா விட மாட்டேங்க. முட்டை உண்டை காணையில் சின்னவர் சாப்பிட்டு போயிட்டே தானே. இப்போ மூன்று முட்டைகள் மூன்று பேருக்கும் இருக்குது.
இப்போ எனக்கு பசிக்குது.
ஏன் இப்போ சாப்பிட போகிறோமே தான் வந்துட்டீங்களும் சாப்பிடுவோம். ஏன் இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. லைக் பண்ண மறக்குறீங்க, இல்லாட்டி தெரியாமல் போதோ தெரியல. அந்த கை மாறி இருக்கிறத அமர்த்தி விட்டால் சரி லைக் அதுதான். மற்றது வேறு புதுசாக வர நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கோ. அது எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த காணொளியை நாங்கள் நிறைவு செய்ய போகிறோம். பாய்.